அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு புது ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் என்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதாவது 56 வருடமாக இந்த உலகத்தில் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பிளேபேக் பண்ணி கடந்த இரவு முழுவதும் ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருந்தார். இதில் ஒரே ஒரு வசனம்தான் ஆவியானவர் திரும்ப திரும்ப நினைப்பூட்டி உங்களோடு கூட பேச செய்கிறார். ஏனென்றால் இது உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது புரோஜனமாக இருக்கும். இது ஒரு பிரசங்கமாக நீங்கள் நினைத்து விட வேண்டாம். நாட்டில் நடக்கிற சம்பவங்களை குறித்து தான். அதாவது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவார். இது கடைசி காலம், நாம் வாழ்கிற காலம் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் கொடிய காரியங்கள் வரும் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றி இருக்கிறார். அப்போஸ்தலர் பவுல் மூலம் தீமோத்தேயுக்கு இந்த நிருபத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இது இன்றைக்கு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் மறுக்க முடியாது. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருந்தாலும், நாத்திகர்களாக இருந்தாலும் இதை மறுக்கவே முடியாது. இதுதான் கடைசி காலத்துக்குரிய அடையாளம். என்னெல்லாம் அடையாளம்? மனுஷர் யாவரும் எப்படி இருப்பாங்களா? தற்பிரியர், பணப்பிரியர், வீம்புக்காரர். தற்பிரியர் தனக்குத்தானே வாழ வேண்டும். பணப்பிரியர் பணம் மேலே வெறி பிடிச்ச ஒரு ஆசை. அப்புறம் வீம்பு, எதை எடுத்தாலும் வீம்பு. இவன் எப்படி வந்துடலாம், இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி வீம்பு எடுக்கிறது. ஏன்னா அதுக்கு அடுத்தபடி பாருங்க, தாய் தூஷிக்கிறவர்கள், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள், நன்றி அறியாதவர்களாக இருப்பார்கள். பார்த்தீங்களா, நன்றி அறிதலே இருக்காது. இன்றைக்கு என் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நான் நன்மை செய்திருக்கிறேன். ஆனால் அவங்கள்ட்ட இருந்து நன்மைக்கு எதிராக தீமை வருமே தவிர அதுக்கு மாறுதரமாக எதுவுமே வராது. நம்ம யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறோமோ அவர்களிடமிருந்து தீமை தான் வரும். அதாவது எதுவுமே வராமல் இருந்தால் கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம யாருக்கு நன்மை செய்கிறோமோ அவர்களிடமிருந்து தீமை வருகிறது. இது இந்த நாட்களில் அதிகமாக நடக்கிறது. ஒரு பக்கம் பணப்பிரியர், ஒரு பக்கம் தற்பிரியர், ஒரு பக்கம் வீம்புக்காரர், இன்னொரு பக்கம் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவங்க. இன்னைக்கு சின்ன பிள்ளைய பாருங்க, உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது டேடி, மம்மி உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி சிறு குழந்தைகளே பெற்றோர்களை உதாசீனம் பண்ணுகிற கடைசி காலம். என்றால் இவங்க பிறக்கும் பொழுதே செல்போனோட பிறக்கிறார்கள், லேப்டாப்போடு பிறக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு ஞானம் படைத்தவர்கள் போல அந்த குழந்தைகளுக்கு தெரியும். என்னதான் ஞானம் படைத்தாலும், என்னதான் லேப்டாப்போடு செல்போனோடு குழந்தைகள் வளர்ந்து வந்தாலும் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும், பெற்றோர் கீழ்ப்படிய வேண்டும். இதெல்லாம் இப்போ இல்லை, இதை எதிர்பார்க்கக்கூடாது என்று வேதத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் அடுத்து பாருங்க, சுவாப அன்பு இல்லாதவர்களாகும். சுவாப அன்பு, சுவாப அன்புன்னா என்னது? நம்ம சுவாபத்தின்படி என்னெல்லாம் உண்டு? ஒருத்தர் கீழே விழுந்தா ஓடி போய் தூக்குறது, அப்படி தானே? அது சுவாபம். அதில் ஜாதி மதம் எதுவுமே பார்க்க மாட்டோம், அப்படி தானே? இப்போ நீங்கள் ஒரு இடத்து, இப்போ சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கில் கீழே விழுந்து கிடக்கிறாரு, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா எல்லாரும் விலகி விலகி போயிட்டே இருக்கிறாங்க. இது கண் கூட இன்றைக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சிலர் தான், ஆயிரத்தில் ஒருத்தர் தான் நின்று இறங்கி என்ன செய்கிறாங்க, அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறாங்க. நான் இன்றைக்கு அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆக பார்க்குறோம், அப்படி எப்படி விலகி போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த சுவாப அன்பே இல்லை. மிருக ஜீவன்கள் மேலே அன்பு இல்லை, மனிதர்கள் மேலே அன்பு இல்லை, சுவாப அன்பு, அதாவது ஜென்ம சுவாபம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜென்ம சுவாபத்தில் ஒரு அன்பு இருக்கும், அந்த அன்பு இல்லை. இன்னைக்கு சென்னையில் பாருங்க, நிறைய பெற்றோர்கள் வந்து அந்த முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. எப்படி முதியோர் இல்லைன்னா பணம் கொடுத்து முதியோர் இல்லம். பிள்ளைகள் ரெண்டு அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் இருப்பாங்க, ரெண்டே ரெண்டு பிள்ளை, ரெண்டும் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கும். பிள்ளைகள் வேறு வழி இல்லை, தங்களை கூட வைக்க முடியாது. இதற்கென்று ஓல்டேஜ் ஹோம்ஸு, நல்ல லக்ஸூரியஸ் ஹோம்ஸ் எல்லாம் இன்றைக்கி பெருகி கொண்டு இருக்கிறது. அப்போது இதுலேயும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் அமெரிக்கா இறந்து போயிட்டால் நாங்கள் அமெரிக்காலேருந்து வரணும், உடனே விசா எடுக்கணும், வரணும், கஷ்டம். குடும்பமாக 4 பேர் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவாயிரும். அதுக்கு மேலே ஒரு இலவசமாக ஒரு அன்னதானங்கள் ஏதோ முதியோர் இல்லம் சிறுவர் இல்லத்து கொடுத்தா கூட புண்ணியம் கிடைக்கும். ஆகவே நீங்கள் இதில் பண்ணுங்கள், இது நம்ம யூடியூப் லைவில் கொடுங்க, நாங்கள் அங்கேருந்தே ஃபியூனரில் இது பண்ணிக்கிட்டோம் என்று இப்படி சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். அதாவது இதற்கு ஒரு சாக்கு போக்கு. எத்தனை லட்சம் போனாலும் பெற்றோரை திரும்ப பார்க்க முடியாது. ஒன்று அவர்களை சுடுகாட்டில் எரித்து விடுவார்கள், இல்லை இடுகாட்டில் புதைத்து விடுவார்கள். இனி அவர்களை ஒரு காலம் பார்க்க முடியாது. ஆனாலும் இத்தனை லட்சம் வீணாகுதே, இவ்வளோ மணி நேரம் டிராவல் பண்ணி வர வேண்டுமே, நாங்கள் லைவ்ல பார்த்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி சாக்கு போக்கு. அப்போ இதுதான் கடைசி காலம். இந்த கடைசி காலத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையினால இதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்லாம இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள். இது வந்து ஏற்கனவே நிறைய பழமொழியில் கேட்டிருக்கோம், நல்லவங்களுக்கு காலமே இல்லை. இது நீங்களாம் கேட்டிருக்கீங்களா கேட்கலையா? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? நல்லவங்களுக்கு இந்த உலகத்தில் காலமே இல்லை. ரியல். ஏன் ஆண்டவர் இதை சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகம் உங்களை பகைக்கும். நீங்க என்னுடைய பிள்ளைகளாக இருந்தால், நீங்க என்னுடையவர்களாக இருந்தால் இந்த உலகம் உங்களை பகைக்கும். அப்போ இந்த உலகத்தின் அதிபதி என்னிடம் வருகிறான், அவனுக்குரியது ஒன்று என்கிட்ட இல்லைங்கிறார். இந்த உலகத்தின் அதிபதி யாரு? இந்த உலகம் முழுவதையும் ஆட்டி படைத்து ஆளுகை செய்கிறது பிசாசானவன். அப்போ இவன்கிட்ட தான் என்ன இருக்குது? பூமியில் உள்ள அனைத்து நிறைவுகளும் இவன்கிட்ட இருக்குது. அப்போ இவன் தனக்கு பிரியமானவர்களுக்கு இந்த பதவிகள் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு, கர்த்தருக்காக வாழ்கிறவர்களுக்கு இந்த உலகம் பகைக்கும். தேவனுக்காக வாழ்ந்தா இந்த உலகம் என்ன செய்யுமா? பகைக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் பகைத்தது. அவருடைய வஸ்திரத்தை கூட சீட்டு போட்டு கடைசி நேரத்தில் வித்துட்டாங்க. அவருடைய சரீரத்தை கூறு போட்டு வித்து விட்டார்கள். அவரோடு கூட நெருங்கி ஒன்றாய் சாப்பிட்டு உறங்கின யூதாசே வெள்ளிக்காசுக்காக ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்து விட்டான். இதுதான் உலகத்தில் நடக்கக்கூடியவை.
ஆகவே இந்த உலகம் உங்களை பகைக்கிறதா? நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை என்பதற்கு இது ஒரு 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 வெளியரங்கமான ஒரு ஒரு அடையாளம். இந்த உலகம் உங்களை பகைக்கணும். ஏன்ட்ட ஒரு நண்பர் சொல்வார், உங்களை பற்றி என்னை பற்றி சில நேரங்களில் இல்லாத, அதாவது செய்யாதே செய்ததாக, சொல்லாதே சொன்னதாக இப்படி வதந்திகளை பரப்புவார்கள். இவர் ஃப்ராடுமாங்க. யார்கிட்டையும் நம்ம ஏமாத்தின சரித்திரமே கிடையாது. ஒருவர் கூட அதை ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் இப்படி ஒரு அடமொழியை வைப்பார்கள். ஏனென்றால் வேறு எந்த கேரக்டர்லையும் என்னை ஒப்புமையை கொண்டு செல்ல முடியாது, எதற்காக ஒன்று சொல்லணும் என்பதற்காக. அப்போது இப்படிப்பட்ட இது பண்ணும்போது ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கார், அவர் பேர் சொல்ல விரும்பலை. அவர் ஒரு நாள் சொல்றாரு, என்ன இப்படி எல்லாரும் யாராவது குறை சொல்லுவாங்களா அப்படின்னு நான் ஏங்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, ஒருத்தர் வந்து குறை சொல்ல பட பட அவங்க உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அது உண்மைதான். இன்றைக்கு காட்ஃப்ரே நோபலை உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தெரிகிறது. அரசாட்சியில் உள்ள இந்தியாவில் உள்ள முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரிகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய கிருபையில் கொடுத்திருக்கார். ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு ஆசிரியருடைய பிள்ளை. பட் இன்றைக்கு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு கொண்டு போய், இதற்கு காரணம் தெரியுமா? கனி கொடுக்கிற மரம்தான் கல்லெறி படியப்படும். ஆக நம்ம ஆண்டவருக்காக கனி கொடுக்க கனி கொடுக்க கல்லெறி படப்போம். நம்ம என்ன செய்வோம்? அந்த உலகத்திற்கு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கிறோம். அது ஆசீர்வாதமாக அமைகிறது. ஆனால் இது அந்த அந்த கட்டத்தை தாண்டும் பொழுது, அந்த கல்லெறி படும் பொழுது வேதனை இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? ஒருத்தர் உங்க கல்லை விட்டு எறிகிறாங்க, எரியும் போது சரீரத்தில் இரத்த காயங்கள் வரும், வேதனைகள் வரும், வலிகள் வரும். அதே போல தான் நம் கடந்து வந்த பாதைகளில் அநேகர் கல்லெறிவார்கள். இது வலி வேதனைகளை கொடுக்கும் ஒவ்வொருவருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி. உங்களுக்கு இல்லையா? உங்க உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் உங்களை கல் எறிந்தார்களா இல்லையா? யோசித்து பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி. அப்போ ஒரு மனிதன் உயர்வை நோக்கி அடைகிறான் என்றால் அவனுக்கு அதிகமான கல்லெறிகள் விழும். ஒரு மனிதன் அநேகருக்கு முன்பாக காட்சி பொருளாய் விளங்கும் பொழுது கல்லெறி விழுந்து கொண்டுதான் இருக்கும். அதுலேயும் உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நீங்க நீதிமானா இருந்தால், கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் நித்திய அஸ்திபாரம் உள்ளவர்கள். இந்த உலக பிரகாரமாக பணம் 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 பணம்னு அலைகிறாங்க பாருங்க, இவங்க வாழ்க்கையில நிம்மதியே இருக்காதுங்க. நான்லாம் பெரிய பெரிய செல்வந்தர்களோடு பழகியிருக்கிறேன். பெரிய பெரிய செல்வந்தர், இந்த நாட்டுக்கே இரண்டாவது செல்வந்தரோடலாம் பழகியிருக்கிறேன். ஒரு இலங்கை தேசத்துலாம் ஒரு பெரிய இரண்டாவது பணக்காரங்க. எல்லார் வீட்லேயும் பிரச்சனைங்க. அதனால் நம்ம நினைக்கிறோம் வெளியேருந்து பார்க்க அவ்வளோ பெரிய காரு, 50 லட்சம் காரு, இல்லை சாரி 50 கோடி காரில் போகிறாங்க, இப்போ 20 கோடி காரில் போகிறாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையில் போய் நீங்கள் உள்ள குடும்பத்தில் இருந்து பாருங்க, நான் இருந்து அனுபவித்து உங்களுக்கு சொல்கிறேன், யாருமே நிம்மதியே கிடையாது. ஒரு 40 கல்லூரிகள் வைத்த ஒரு பெரிய தொழிலதிபர், கல்வி தந்தை, எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் தன்னுடைய சஞ்சலத்தை என்னோடு கூட பேசினார். எனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாத்தையும் நான் பகிர்ந்து கொடுத்துட்டேன். எனக்கு உலகமெல்லாம் எல்லா நாடுகள்லையும் வீடு வச்சிருந்தேன், எல்லாத்தையும் பகிர்ந்து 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 எல்லா பிள்ளைகளும் கொடுத்துட்டேன். கடைசியில் ஒரே ஒரு லாட்ஜ், ஒரே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சு. அந்த காம்ப்ளெக்ஸு எனக்கு என் பேரில் வச்சுருந்தேன். அதில் நான் எம்டின்னு போட்டு எனக்குன்னு ஒரு சூட் ரூம் வச்சுருந்தேன். கடைசியில் ஒரு மகன், என் மகன் அந்த இதையும் தான் என்று சொல்லி கேட்டான். என் மனசே நொடைஞ்சு போச்சு. ஏன்னா பிள்ளைகள்கிட்ட போய் கையேந்தக்கூடாது, கடைசி காலத்தில் நமக்கென்று ஒரு வருமானம் வரட்டு, அதற்கப்புறம் இந்த பிள்ளைகளுக்கு தானே என்று சொல்லி வைத்தேன். அதையும் எனக்கு தாரியா என்று சொல்லி என்னை கழுத்தை நிறுத்தி என்னை பிடிவாதமாய் அந்த காம்ப்ளெக்ஸையும் வாங்கி விட்டார்கள். இப்பொழுது நான் திருநெல்வேலியில் வந்தால் என்னுடைய காம்ப்ளெக்ஸில் தங்க மாட்டேன், என்னுடைய ஹோட்டலில் தங்க மாட்டேன், நான் ஆரியாஸ் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறேன் என்று என்னோடு கூட பேசினார். இதெல்லாம் உண்மையான சம்பவங்க. இல்லை நிறைய பேருக்கு இப்படிப்பட்ட பெரியவங்களோட பழகுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. எனக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுத்தார். அப்போ பெத்த பிள்ளைகளால் இத்தனை லட்சம் கோடிகள் சொத்து இருந்தாலும் தன் பிள்ளைகள் நிமித்தம் ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் அவர் மரித்து போனார். ஒரு நாள் நான் சென்னையிலிருந்து வரும்பொழுது திருச்சியில் அவரை மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது பாம்போல நிற்கிறாரு, ஒரு லாரியில் ஜாமான்களெல்லாம் ஏற்றி போயிட்டுருக்கு. அப்போது என்னை பார்த்து சொன்னார், நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்க பாருங்கள், எனக்கு எவ்வளோ கோடி சொத்து இருந்தாலும் பாருங்கள், காலையில் ஒரு குத்து மாத்திரை, சாயங்காலம் ஒரு குத்து மாத்திரை, உப்பு போடாமல் குழம்பு எதுவும் இல்லாமல் ஒரு என்னது கஞ்சி குடிக்கிறேங்கிறார். அப்போ பாருங்கள், கர்த்தர் நம்மளை பாக்கியவானாய் பாக்கியவதியாக வைத்திருக்கிறார் அல்லவா? அத்தனை கோடி சொத்து, 40 கல்லூரிகளுக்கு ஓனர். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, காலையில் ஒரு குத்து மாத்திரை, சாயங்காலம் ஒரு குத்து மாத்திரை, உப்பு போடாத உரைப்பு போடாத மசாலா ஜாமான் எதுவும் இல்லாத கஞ்சி குடிக்கிறேங்கிறார். இதுதான் ஐஸ்வர்யவானா. நீங்கள் வெளியே பார்ப்பதற்கு பளபளப்பாய் தெரியும், நீங்கள் உள்ளவே பார்த்தா அவங்க இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உற்று கவனித்து கொண்டிருக்கிறேன். எவ்வளோ பெரிய பெரிய செல்வந்தர்கள், ஊழியத்தில் பிரபலமானவர்கள், டாப்புலாம் நாங்கள் இது பண்ணியாச்சு. தமிழ்நாட்டிலே ஒரு டாப் ஊழியக்காரர், அவருடைய வாழ்க்கை, அவருடைய அட்டெண்டர் என்று சொன்னார், இவருக்குரிய மரணம் ஒருவருக்கும் வரவே கூடாது என்று சொன்னார். அவர் 40 நாட்களாக மருத்துவமனையிலிருந்து அவரை துடைத்து எல்லாம் அவரை பராமரித்தார். அவர் சொன்னார், இவருக்குரிய மரணம் அது உலகத்தில் ஒருவருக்கு ஒரு, ஆனால் அவர்தான் உலகத்துக்கே ஆறுதலை கொடுத்தார், தமிழகத்துக்கே ஆறுதலை கொடுத்தார். அவ்வளோ பிரபலமான தேவ ஊழியர், அவருடைய மரணம் மிக மிக கொடுமையாக இருந்தது. உலகம் அவரை பகைத்தது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. பெற்ற பிள்ளைகள், மனைவி, மருமகள், பேரன், பேத்தி ஒருவரும் மருத்துவ சேவை செய்ய அவருக்கு உதவிக்கு இல்லை. அவர் சம்பளத்துக்கு வைத்திருந்த அட்டெண்டர் தான் 2 பேர் இருந்தார்கள். ஒரு நாள் நடு இரவு 1 மணிக்கு ஆவியானவர் ஏவி நான் அவருக்கு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி சென்னையில் பிரபல மருத்துவமனைக்கு ஓடி சென்றேன். அப்பொழுது பார்த்தேன், அனாதையாய் கிடந்தார். அனாதையாய் இயேசு சிலுவையில் அறையப்பட்டுட்டு 2 கைகளிலையும் ஆணி கடாவப்பட்டு கிடந்தது போல, இங்கு இது சலைன் ஏறிக்கொண்டிருக்குது, இங்கே என்னமோ ஏறிக்கொண்டிருக்குது, கை கால்களெல்லாம் எல்லாம் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டு மாட்டி வச்சிருக்கிறாங்க.
பாருங்க, எவ்வளவு பணம் இருந்தாலும் அவர்கிட்ட இல்லாத பணமா, அவர்கிட்ட இல்லாத மகிமையா? அவர் எத்தனை கோடி ஜனங்களுக்கு ஆறுதலாக இருந்தார். ஆனால் அவருடைய மரணத்தை பார்க்கும் பொழுது அவர் சொந்த குடும்பத்தால் பகைக்கப்பட்டார். இதுதான் உலகம். உலகமே செயின் ஆஃப் பிரேயர் போட்டு ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் சொந்த குடும்பம், சொந்த மகன், சொந்த மருமகள், பேரன்கள், பேத்திகள் ஒருவரும் மனைவி கூட எட்டி பார்க்கவில்லை. அவ்வளோ பெரிய நீதிமானுடைய மரணத்தில் கூட ஒருவரும் கூட இல்லை. அதுக்கப்புறம் இறந்த பிறகு எல்லாரும் போட்டி போட்டு பக்கத்தில் உட்காந்து அழுது எல்லாம் பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கு முதலமைச்சர் இவர் இறந்து விட்டார் என்று சொல்லி தேடி வரும் பொழுது குடும்பத்தார் ஒரு நபர் இல்லை. தமிழக முதல்வர் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு அந்த சரீரத்தை மரியாதை செலுத்தி வருகிறார். ஆனால் குடும்பத்தின் நபர் ஒருவர் கூட இல்லைங்க. இதுதான் உலகம். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால், நீங்கள் நீதிமானாக இருந்தால் உலகம் உங்களை பகைக்கும். பெத்த பிள்ளைகள், மனைவி எல்லாரும் உங்களை பகைப்பார். இதெல்லாம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனத்தில் தெளிவாய் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். அதனால இப்படிப்பட்ட, அதனால கடைசி என்ன முடிக்க பாருங்க. இவர்கள் எப்படி இருப்பார்களா, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. நிறைய பேர் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொள்வார்களாம். தேவ பக்தியின் வேஷம் என்னது? தேவ பக்தியின் வேஷம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அப்படி ஒரு ஒரு பெரிய பக்தி பரவசம் பற்றி நீங்கள் நடிக்க மாட்டீங்க. உண்மையாக சொல்கிறேன், உள்ளே என்ன இருக்கோ அப்படி தான் நான் வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன். ரொம்ப ஷோ பண்ண மாட்டேன். என்கிட்ட பழகுனவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நிறைய பேர் பாருங்க அப்படி நடித்து பேசுவாங்க. அப்படி ஊழியக்காரங்கன்னு என்ன பிரதர் என்ன சிஸ்டர் அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு டயலாக் மாதிரி ஒரு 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 ஸ்லாங் வச்சுக்கிடுவாங்க. நான் அப்படி பேச மாட்டேன். என்கிட்ட பழகுனவன்ட்ட கேளுங்க, உள்ளே என்னதோ அப்படி தான் வெளியே, உள்ளே என்னதோ அப்படி தான் வெளியே. இதுதான் காட்ஃப்ரே நோபல். இப்படிப்பட்டவர்கள் மீது தேவன் பிரியமாக இருக்கிறாருங்க. உண்மையாக இப்படிப்பட்டவர்கள் மேலே தான் ஆண்டவர் பிரியமாக இருப்பார். இந்த உலகம் பணம் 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 ஐஸ்வர்யத்தை தேடி ஓடி சொல்லி என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பணம் எப்படி வருது, உங்களுக்கு ஏது வருமானம்? இதுதான் நிறைய பேருக்கு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. எங்க கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவு. நான் கர்த்தரை தேடுறதுனால கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். நான் தாழ்ச்சி அடையேன், நான் பட்டினியாக இருக்க மாட்டேன், நான் குறைவுபட மாட்டேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கொண்டு போய் விடுகிறார். ஆகையினால நீங்கள் கர்த்தரை தேடினால் அவர் உங்களுக்கு குறைவுலாம் நடத்துவார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுக்கு ஒரு நன்மையும், சிங்கக்குட்டிகள் கூட காடுகளில் பட்டினியாக கிடக்குமா, இறைச்சி கிடைக்காம. ஆனால் கர்த்தரை தேடுங்களுக்கு ஒரு நாளும் பட்டினி இருக்காது. நீதிமானுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் கண்டதில்லை என்று அவர் தாவீது பக்தன் சொல்கிறார். நீதிமானுடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக சாப்பாட்டுக்காக அலைந்து திரிந்ததை நான் ஒருபோதும் கண்டதில்லை என்று தாவீது பக்தன் சொல்கிறார். நெருக்கங்கள் வரும், சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும். அதுதான் நமக்கு படிக்கட்டு. இன்றைக்கு காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் இவ்வளவு உயர்த்தி இருக்கிறார் என்றால் அவ்வளவு சோதனைகள் போராட்டங்கள் இதன் வழியாக கடந்து தான் செல்ல முடியும்.
கடந்து செல்லாமல் இன்றைக்கி நான் உங்க முன்னாடி நான் பேச முடியாது. இத்தனை சோதனைகளையும், இத்தனை வேதனைகளையும், இத்தனை சஞ்சலங்களையும், இத்தனை என்னுடைய குடும்பத்தில் வந்த மரணங்கள், இழப்புகள், வறுமைகள் எல்லாவற்றையும் தாண்டி செல்வதற்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார். சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு போக்கையும் கொடுப்பாராம். அப்போ சோதிக்கிற சோதனையை அலோவ் பண்ணுவார் ஆண்டவர், அனுமதிப்பார். அதை தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு போக்கு கொடுப்பார். ஆனால் சோதனையை கர்த்தர் கொடுக்க மாட்டார். அதை வந்து நீங்கள் தெளிவாக மைண்டில் வச்சுக்கணும். சோதனையை கர்த்தர் ஒருபோதும் கொடுக்க மாட்டார். சோதனைகளுக்கு அனுமதி கொடுப்பார். பிசாசானவன் தான் சோதிக்கிறவன். அவனுக்கு பேரே சோதனைக்காரன் ஆண்டவர் சொல்லியிருக்கார். சாத்தானுக்கு இன்னொரு பேர் என்னது சொல்லுங்க? சோதனைக்காரன். அப்போ ஆண்டவர் சோதிக்கிறவர் அல்ல, அவனவன் தன் தன் இச்சையினாலே இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான் என்று வேதம் சொல்கிறது. அவரவருடைய இச்சை, அதனால இழுக்கப்பட்டு சோதிக்கப்பட்டோம். கடன் எதுக்கு வருது? இச்சையினால தான் வருது. அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதில் போகணும், இதில் போகணும், அப்படி வேணும், இது வேணும், ஆசைப்பட்டு செலவழித்து கடைசியில் நெருக்கம் வரும் பொழுது சோதிக்கப்படுகிறோம். இந்த சோதனையை அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான். ஆகவே இந்த கேரக்டர் உள்ள மனிதர்கள் எது? பணப்பிரியர், தற்பிரியர், அதுக்கப்புறம் பெருமை உள்ளவர்கள், அகந்தை உள்ளவர்கள், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள், நன்றி அறியாதவர்கள், பரிசுத்தம் இல்லாதவர்கள், சுவாப அன்பு இல்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள், துரோகிகள், துணிகரமானவர்கள், இருமாப்புள்ளவர்கள், தேவ பிரியராய் இராமல் என்ன பிரியராக இருப்பாங்களா? சுகபோக பிரியராய் இருக்கிறவர்கள், தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கலாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. ஆண்டவர் என்ன சொல்றார்? இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலக வேண்டும். வேற ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு பழம், ஒரு நம்ம தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு காரியம் தான் ஞாபகம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வுமா. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மமே வெல்லும். இது வந்து நம்ம நடைமுறையை உலக பிரகாரமான வார்த்தை. தர்மத்தின் வாழ்வுதனை சூது வந்து கவ்வுமா, ஆனால் தர்மமே வெல்லும். அதே தான் வேதம் சொல்கிறது. நீங்கள் கர்த்தருக்காக வாழ்ந்தால் கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். உங்க நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன், நித்திய நித்தியமாய் அஸ்திபாரத்தோடு இந்த பூமியில் வாழ்வோம். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். அவன் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பான். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஆகவே ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று பிரயாசப்படாதே என்று ஆண்டவர் சொல்கிறார். ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் கால் வைக்கவே முடியாதுங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இது பைபிளே எழுதப்பட்டிருக்கு, பைபிள் எழுதப்பட்டிருக்கு, நான் சொல்லல. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. திரும்ப திரும்ப சொல்றேன், ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியாது.
இதெல்லாம் உண்மை. ஆனால் இன்னொரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அல்லேலூயா. இரண்டு வகை ஆசீர்வாதம் இருக்கு. ஒன்று கர்த்தரின் ஆசீர்வாதம், இன்னொன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதம், தவறான வழியில சம்பாதிக்கிற ஆசீர்வாதம். நிறைய பேர் பாருங்க, பிராண்டி ஷாப் வச்சிருப்பாங்க, ஆபிரகாம் ஒயின்ஸ் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு களக்காடுல பார்த்துருக்கேன், ஞாபகம் இருக்குது. ஒரு 25 வருஷம் இப்போ இருக்குதா அந்த ஆபிரகாம் ஒயின்ஸ் வச்சவர் இருக்காரா போனாரான்னு தெரியல. ஆபிரகாம் ஒயின்ஸ் எங்க வேற பேரா கிடைக்கல, ஒயின்ஸ் வைக்கிறதுக்கு வேற பேரா கிடைக்கல. ஆபிரகாம் எவ்வளோ ஒரு பரிசுத்தமான விசுவாசத்தின் தகப்பன், அவர் பேரை வைத்து களக்காட்டில் நான் ஒரு ஆபிரகாம் ஒயின்ஸை பார்த்தேன். கேட்டீங்களா? அந்த ஆள் செத்துட்டாரா இருக்காரான்னு தெரியல. ஆபிரகாம் ஒயின்ஸு மூணு தான் தெரியுது, இப்போதைக்குள்ள பார்த்தமே தெரியல. அப்போ பாருங்க, ஒரு பக்கம் வேத வசனத்தை கையில் வச்சுக்கிடுவாங்க, ஒரு பக்கம் வேத வசனத்தை கையில் வச்சுக்கிடுவாங்க, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, ஆபிரகாம் ஒயின்ஸை திறந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் குடிக்க மாட்டோம், அது பிஸ்னஸ் தானே. இன்றைக்கு நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க, நாங்கள் குடிக்க மாட்டோம், ஆனால் அடுத்தவங்களை குடிகாரனாக்கி அவங்க குடும்பத்தை தாலியை இருக்க வைப்போம், அவங்க குடும்பம் கடன் பிரச்சனையில் சாக அடிக்க நாங்கள் உண்டு கொள்ள இருப்போம், நாங்கள் குடிக்க மாட்டோம். என்னங்க இதில் என்ன லாஜிக் இருக்குது சொல்லுங்கள்? இதில் என்ன லாஜிக் இருக்குது? நான் என் பிள்ளை குடிக்க மாட்டோம், ஆனால் அந்த சாராயத்தை நாங்கள் விற்போம், அதுக்கு பேர் ஆபிரகாம் ஒயின்ஸ் நாங்கள் வைப்போம். இது என்ன லாஜிக் இருக்குது? யோசித்து பாருங்களேன், கொஞ்சம் யோசிங்க, இதில் லாஜிக் இருக்கா? அப்போது இதெல்லாம் ஆண்டவர் அருவருக்கிறார். இந்த எத்தனை லட்சம் ஜனங்கள் இந்த ஒயின்ஸை குடிச்சு இறந்துருப்பாங்க, லிவர் அவிஞ்சு போயிருக்கும், இறந்துருப்பாங்க. இதே போல் எத்தனையோ வகை இருக்குது. ஒருத்தர் வந்து 10 வட்டி கொடுப்பார். திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை கத்திட்டுல கொயரில் அங்கி போட்டு பாட்டெல்லாம் பாடுவார். ஆனால் அவங்க செய்கிற தொழில்னா 10 வட்டி, ஸ்பீடு வட்டி 10 வட்டி. பேங்க்கில் 12%னா ஒரு வட்டி பார்த்துக்கிடுங்க, 10 வட்டினா 120%. அப்போ இத்தனை வட்டி கொடுத்து தொழில் செஞ்சாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் லாஸ் ஆகி மூடியாச்சு. எங்க ஒன்று நீ சாத்தானோட இருந்துக்க, இன்னொன்று கடவுளோட இருந்துக்கிட்டு நீ வந்து வட்டி கொடுத்துட்டு இருந்தா. அப்போ அந்த சகோதரர் ஒரு நாள் என்னை சந்திக்கும் போது சொல்கிறாரு, பைபிள்லே ஆண்டவர் வட்டிக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறார்ல. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த ஒவ்வொருத்தருக்கு தாளந்துகளை கொடுத்தார், 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து. அந்த ஓமையை சொல்றார். அப்போ அவன் அந்த எஜமான் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ஒவ்வொருத்தரையும் கொடுத்ததை கேட்குறார். 5 கொடுத்தவன் என்னாச்சு, 2 கொடுத்தவன் என்னாச்சு, 1 தாளந்தை கொடுத்தவன் என்னாச்சு. அப்போ 5 கொடுத்தவன் 10 ஆக்குறான், 2 கொடுத்தவன் 4 ஆக்குறான், 1 தாளந்தை வாங்கினவன் பூமி கேட்டில் புதைச்சி வைக்கிறான். அப்போது ஆண்டவர் சொல்றாரு, எப்பா, அவன் சொல்கிறான், நீர் வந்து திரும்ப வந்து கண்டிப்பாக கேட்பீரு, அது ஒருவேளை நான் தொழில் செய்து லாஸ் ஆகிட்டுனா எனக்கு என்னை கடிந்து கொள்வீர், ஆகையினால அதை மூடி மண்ணுக்குள்ள வச்சுட்டேன். அப்போ ஆண்டவர் ஒரு ஓமைக்காக சொல்லுகிறார், எப்பா இதை ஒரு காசு கடைக்காரன் கொடுத்தாலாவது அவன் ரெட்டிப்பாக்கி தந்திருப்பான்ல.
ஒரு உவமைக்கு சொல்லுகிறார். இந்த உவமை வச்சுக்கிட்டு பைபிள்ல ஆண்டவர் இயேசுவே வட்டிக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாருங்கிறார். அப்போ பாருங்க, தனக்கு சாதகமா சில வார்த்தைகளை எடுத்துக்கிறாங்க. இது உவமைங்க, ஒரு எக்ஸாம்பிள். எப்பா ஒன்றை பெற்றதுக்கு ஆட்டு உரலை பெற்றுக்கலாம், அதுக்கு ஆட்டு உரலை பெற்க முடியுமா? சொல்லுவாங்க, ஒன்றுக்கு ஒன்றை வளர்த்ததுக்கு ரெண்டு நாயை வளர்த்தா கூட விசுவாசமாக இருக்கும் அப்படின்னு பிள்ளைகளை திட்டுவாங்க. அதுக்காக நாயை வளர்க்க முடியுமா சொல்லுங்க? இதெல்லாம் உவமை. அப்போ இந்த உவமையை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க? இது அதே போல் ஒருத்தர் ஒயின் தண்ணி அடிக்கிறவர், அவர் என்கிட்ட வந்து தர்க்கம் பண்ணுறார். அவரும் கிறிஸ்தவர், தினம் ஜெபம் பண்ணுறவர், ஆலயத்தில் போய் முழங்கால் போடுறவர். அவர் என்கிட்ட கேட்குறாரு, பைபிள்லே மனம் கசந்தவனுக்கு மதுபானம் குடிக்கிட்டு அவன் தன் குறைவை மறந்து இருக்கட்டும், நீயோ என் மகனே நீ அதை குடிக்கக்கூடாது அப்படின்னு நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சாலமோனுக்கு அவங்க தாய் ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக விளங்க வேண்டியவன், நீ அநேகருக்கு நீதி நியாயங்களை செய்ய வேண்டியவன், நீ நியாயஸ்தானத்தில் உட்கார வேண்டியவன், மனங்கசந்தவன் குடிச்சிட்டு சாவட்டு. அப்போ இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டாங்க, மனம் கசந்தவன் குடிக்கலான்னு பைபிளில் சொல்லியிருக்கலாம். அப்போ குடிச்சிட்டு சாவு. அது என்ன சொல்லிருக்கு? மனம் கசந்தவன்னா வாழ்க்கை வெறுத்தவன், அவன் குடிச்சிட்டு செத்தா சாகிறான்பா, நீ வாழ வேண்டியவன். அந்த அப்போ எதை எதை எடுக்கணுமோ அதை எடுக்க மாட்டாங்க. நீ வாழ வேண்டியவன், உனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்கு, உனக்கு மனைவி இருக்கு, உனக்கு வீடு வாசல் இருக்கு, நீ வாழ வேண்டியவன். நீ மதுபானம் அருந்தாத, புகைப்பழக்கம் செய்யாத, பொடி போடாத, நீ வாழ வேண்டியவன், போதை ஊசிகளை போடாத, நீ வாழ வேண்டியவன். ஆனால் பைபிள் வசனத்தை எப்படி திரிக்கிறாங்க? மனம் கசந்தவனுக்கு மதுபானம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, நமக்கு ஏத்தாற் போல அப்படி வசனத்தை எடுத்துக்கொண்டே இருந்தால் இப்படிதான் நிறைய பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். நமக்கு ஏத்தாப்புல அந்த வசனத்தை திரிச்சு எடுக்கக்கூடாது. ஆகையா என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜாக்கிரதையா இருங்க. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார், நிச்சயமாக விடுவிப்பார். ஆகையினால இந்த வசனத்தை கடைசி வச்சுக்க, கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. ஆகிய இப்படிப்பட்ட துரோகம் செய்கிறவர்களை விட்டு நீ விலகு என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக ஆண்டவர்கிட்ட நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின் மூலம் எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி. ஒரு குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பது போல எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் பொல்லாத மனிதர்கள், பணப்பிரியர், தற்பிரியர், இன்னும் வீம்புக்காரர், அகந்தை உள்ளவர்கள், நல்லோரை பயக்கிறவர்கள், இருமாப்பாய் உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று சொல்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் இப்படிப்பட்டவர்களை விலக உதவி செய்வீராக.
இந்த துன்மார்க்கருக்கு செல்வத்திரட்சியை பார்த்து நாங்கள் வருத்தப்படாதபடி ஆண்டவரே போதும் என்ற மனதோடு கூடிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம் என்ற வார்த்தையின்படி கொடுத்தது போதும் என்று திருப்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. இப்பொழுதும் ஆண்டவரே தரித்திரத்தில் வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய தரித்திரம் எல்லாம் நீங்கும்படியாய் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே அவர்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை, கர்த்தரின் ஆசீர்வாதத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய ஆசீர்வதிக்க கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது அமர்வதாக. இயேசுவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமுள்ள நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ எவர்களை ஆசீர்வதிக்கிறாயோ அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர்கள். உம்முடைய ஊழியக்காரனை கரம் உயர்த்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, வறுமையிலிருந்து விடுதலையாக்கும், கடன் பிரச்சனை தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலை இன்றைக்கு இப்பொழுது நீர் கொடுப்பீராக. ஆச்சரியமாய் இவர்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து இவர்களுக்கு நன்மைகள் வரும்படி ஒரு வாசலை திறந்து கொடுக்க. நீ பூமியிலே எவைகளை திறக்கிறாயோ அவர்கள் திறக்கப்படும், கட்டு அவிழ்க்கிறாய் அவர்கள் கட்டு அவிழ்க்கப்படும், பரலோகத்தில் எவைகளை பூலோகத்தில் எவைகளை கட்டுகிறாய் அவர் பரலோகத்தில் கட்டப்படும் என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டவரே, பரலோகத்தின் பாதாளத்தின் வாசல்களை திறக்கக்கூடிய திறவுகோல்களை உன் கையில் கொடுத்திருக்கேன் என்று சொல்லி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பொக்கிஷ சாலையிலிருந்து ஆசீர்வாதத்தை திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது கொடுக்கிறேன். வறுமையில், வேதனையில், கஷ்டத்தில், கண்ணீரில், வேதனையில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பொக்கிஷ சாலையிலிருந்து நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் திறவுகோள்களை வைத்து திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன். அவர்கள் கண்ணீரை நீர் துடைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. வியாதியிலே படுக்கையில் இருக்கிற யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் இப்பொழுது அவர்கள் மீது அமர்வதாக. நீர் எனக்கு கொடுத்த சுகமளிக்கும் வல்லமை வரத்தை இலவசமாய் பெற்றதை இப்பொழுது இலவசமாய் கொடுக்கிறேன். அவர்கள் படுக்கையிலிருந்து எழும்பும்படியாய் இயேசுவின் நாமத்திலே நான் கட்டளை எடுக்கிறேன். உச்ச தலைமுதல் உள்ள கால்வரை உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, இரத்தத்தின் பெருந்துளிகளின் வல்லமை இப்பொழுது சரீரத்திலே ஒவ்வொரு அணுக்களிலும் தசைகளிலும் பாய்ந்து செல்வதாக. தேவையில்லாத கட்டிகள் மறைந்து போவதாக. சரீரத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் பலவீனங்களும் இயேசுவின் நாமத்திலே அவைகள் மறைந்து போவதாக. உம்முடைய ஜீவன், உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது வெளிப்படுவதாக. குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றின தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய மன கசப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறார். தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பீராக. ஆத்மீக ஆசீர்வாதத்தை இம்மைக்குரிய ஐஸ்வர்யத்தை கர்த்தர் அருளி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதினதின் காலத்தில் ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.